ஹாய், வணக்கம். இன்னைக்கு வெதர் டிட்பிட்ஸில் நம்ம பார்க்க போகிறது கெல்வின் வேவ். கெல்வின் வேவ் அலைகள், அதாவது equatorial Rossby wave, Kelvin wave, MJO இப்படின்ற மும்மூர்த்திகள் மிக முக்கியமானவங்க. அதில் ஈக்குவட்டோரியல் ரோஸ்பி வேவ் பார்த்துட்டோம். அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது கெல்வின் வேவ். இதனுடைய தாக்கம் என்னவா இருக்கும், எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு வெதர் டிட்பிட்ஸில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பல விஷயங்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துட்டே இருக்கும். அதை நீங்கள் தொடர்ந்து பெறணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்கு போயிடலாம்.
யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னேன்னு சொல்கிற மாதிரி MJO வர்றதுக்கு முன்னாடி கெல்வின் வேவ் வரும். ஈக்குவட்டோரியல் ரோஸ்பி வேவ் இந்த கெல்வின் வேவ் உருவாகிறதுக்கு ஒரு காரணியாக இருக்கும் அப்படின்னு நம்ம நேற்று வீடியோவில் சொன்னோம். அது மாதிரி தான் கெல்வின் வேவ் மிக முக்கியமானது. இதில் கோஸ்டல் கெல்வின் வேவ் அப்புறம் ஈக்குவட்டோரியல் கெல்வின் வேவ்னு இருக்குது. ஈக்குவட்டோரியல் கெல்வின் வேவ் பெரும்பாலும் இந்த நிலநடுக்கோட்டு பகுதியை ஒட்டி செல்லும் வட அரைக்கோளத்தில் நார்தன் ஹெமிஸ்பியரில் நிலநடுக்கோட்டுக்கு மேலே வலதுபுறமாகவும் நிலநடுக்கோட்டு கீழே தென் துருவத்தில் இடதுபுறமாகவும் இது பயணிக்கும். இந்த படத்தில் இப்போ நீங்கள் பார்க்குறதுல பார்த்தீங்கன்னா MJO kelvin wave இரண்டும் சேரும் இடங்களில் ஒரு சுழற்சி, ஒரு புயல் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் தென்மேற்கு பருவமழை காலங்களில் வெப்பச்சலன மழைக்கு கெல்வின் வேவ்னுடைய தாக்கம் மிக முக்கியமானதாக பார்க்கப்படும். இந்த கோஸ்டல் கெல்வின் வேவ் அப்படிங்கிறது அதிக ஊக்கம் இருந்தால் வெப்பச்சலன மழை, இடி மின்னல்லாம் அதிகமாக இருக்கும் பார்ப்பீங்க. அது மாதிரியான வெப்பச்சலன மழையை ஊக்குவிக்கிறதுக்கு இது முக்கியமான.